மனிதனுடைய வாழ்க்கையில கடன் சுமை அப்படின்ற ஒரு விஷயத்திற்காக நிறைய போராட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இந்த கடன் சுமையிலிருந்து முழுவதுமாக விலகக்கூடிய அமைப்பை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறோம். கடன் சுமையினுடைய அதிபதி யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோடு எக்காரணத்தை முன்னிட்டும் சனியினுடைய தொடர்போ கேதுவினுடைய தொடர்போ இருக்கிற பட்சத்தில் அவர் இப்பிறப்பில் பொருளாதார ரீதியாக நிறைய சிரமப்பட வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இந்த செவ்வாய் கேதுவினுடைய தொடர்பு குரு பகவானோடோ அல்லது லக்ன அதிபதியோடோ அல்லது 10ஆம் அதிபதியோடோ, குறிப்பாக சனியோடு செவ்வாய் KETHU தொடர்பு ஏற்படுகிற பட்சத்தில் இவர்களால் வாழ்க்கையில கடன் இல்லாமல் என்ன பண்ண முடியாதுன்னா எந்த ஒரு சூழலையுமே நகர்த்தவே முடியாது. அப்போ இந்த கடனை குறைக்கணும் அப்படின்னா நாம செவ்வாய்க்கு உரிய தெய்வங்களை பிரீதி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இப்ப செவ்வாய்க்கு உரிய தெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா 3 தெய்வங்கள் இருக்கிறாங்க. இதுல முதன்மையானவர் தனித்து இருக்கக்கூடிய முருகப்பெருமான், இரண்டாவது பைரவர், மூன்றாவது வீரபத்ரர். முருகப்பெருமான், பைரவர், வீரபத்ரர் இந்த 3 தெய்வங்களுமே வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானிடத்திலிருந்து நல்ல அதிர்வை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய தெய்வங்களாக இருக்கிறார்கள். இந்த தெய்வங்களை நாம செவ்வாய்க்கிழமையில் குளிர்விக்கின்ற பொழுது நம் பிறந்த ஜாதகத்தில் செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் அது மிகவும் சுபத்துவமாக மாறும் என்பது நான் என்னுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாக கண்ட ஒரு உண்மை.